வணக்கம் மக்களே. நேத்து ஒரு படத்தோட ட்ரெய்லர் பார்த்திருந்தேன். அந்த படத்தோட பேர் வந்து badgirl அப்படின்னு போட்டிருந்தாங்க. Vetrimaaran இயக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாக்கும் நம்மளோட திரைத்துறைக்கும் நம்மளோட வாழ்வியல் முறைக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான பங்களிப்பு இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, தொன்று தொட்டு காலம் முதலே வந்து சினிமாவோட ஒன்றித்து தான் நம்ம வாழ்வியல் வந்து போயிட்டே இருக்கு. மக்கள் வந்து எப்பயுமே எம்ஜிஆர் காலங்கள் தொட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, சினிமா துறையை பார்த்து அந்த நடிகர்கள் போல வாழ்வியல் முறை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு பிம்பத்தோடய நம்ம தமிழக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நிதர்சனமான உண்மை. நம்மளோட வாழ்வியலை வந்து திரைத்துறை வந்து அகற்றவே முடியாது. அப்படிப்பட்ட பொறுப்புள்ள ஒரு துறையில இருக்க Vetrimaaran கொஞ்சம் கூட அறிவே இல்லாம, நீங்க படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் எந்த விதமான வெற்றியை கொடுக்கும், நாலு பேர் இதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கவே இல்லையா? நீங்க மற்ற ஒரு கூட்டமைப்பா சேர்ந்து நீங்க பேசவே கிடையாதா? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இப்படி ஒரு படம் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி கொதிச்சு போச்சு. ஒரு பெண் பிள்ளைகளை பெத்த அம்மாவா எனக்கு தாங்கிக்கவே முடியல. எப்படி ஒரு படம் இது? அதோட பிக்சரைசேஷன்லாம் நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க? அந்த படம் வந்து எந்த மாதிரி ஒரு படம், பெண் பிள்ளைகளை எவ்வளவு கேலி சித்திரமா நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அசிங்கமா இல்ல? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? சினிமாவை எடுக்கிறோம் அப்படின்னா அது நம்ம சமுதாயத்துக்கு எந்த மாதிரி ஒரு படிப்பினை கொடுக்கும், அறிவை சொல்லி கொடுக்கும், அந்த வாழ்வியல் எப்படி ஒத்து போகும். மேலை நாட்டு கலாச்சாரத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்திய திருநாட்டுல இருக்கோம், தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ் பெண்களோட கலாச்சாரம் உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் அறிவே இருக்காது அவங்களுக்கு. இப்படி ஒரு படம் எடுத்திருக்கோமே, வெக்கமே இல்லையா உங்களுக்கு? காசு சம்பாரிச்சா போதும், காசு இருந்தா போதும் அப்படின்னு நீங்க எதை வேணாலும் படமா எடுப்பீங்களா? அறிவில்ல. இந்த மாதிரி படமெல்லாம் வந்துச்சுன்னா தமிழக பெண்களுக்கு பெரிய வெக்கக்கேடு. இந்த தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய மாபெரும் ஒரு கெட்ட ஒரு படமா நான் பாக்குறேன். இதான் என்னால தாங்கிக்கவே முடியல. இந்த மாதிரி படம்லாம் வெளியே வரவே கூடாது. வெளிவந்து அனைத்து பிள்ளைகளும் பார்த்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப வேதனை. அவங்க வந்து இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் இப்ப வாழலாம் போல அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்க. உங்க வீட்டு பெண் பிள்ளைகள், உங்க வீட்டு அம்மாமார்கள், அவங்களெல்லாம் நீங்க இப்படிதான் வழி நடத்துவீங்களா? இந்த கலாச்சாரத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களா? Vetrimaaran, உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு யோசிக்காதீங்க. வணக்கம் மக்களே. நேத்து ஒரு படத்தோட ட்ரெய்லர் பார்த்திருந்தேன். அந்த படத்தோட பேர் வந்து badgirl அப்படின்னு போட்டிருந்தாங்க. Vetrimaaran இயக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாக்கும் நம்மளோட திரைத்துறைக்கும் நம்மளோட வாழ்வியல் முறைக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான பங்களிப்பு இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, தொன்று தொட்டு காலம் முதலே வந்து சினிமாவோட ஒன்றித்து தான் நம்ம வாழ்வியல் வந்து போயிட்டே இருக்கு. மக்கள் வந்து எப்பயுமே எம்ஜிஆர் காலங்கள் தொட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, சினிமா துறையை பார்த்து அந்த நடிகர்கள் போல வாழ்வியல் முறை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு பிம்பத்தோடய நம்ம தமிழக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நிதர்சனமான உண்மை. நம்மளோட வாழ்வியலை வந்து திரைத்துறை வந்து அகற்றவே முடியாது. அப்படிப்பட்ட பொறுப்புள்ள ஒரு துறையில இருக்க Vetrimaaran கொஞ்சம் கூட அறிவே இல்லாம, நீங்க படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் எந்த விதமான வெற்றியை கொடுக்கும், நாலு பேர் இதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கவே இல்லையா? நீங்க மற்ற ஒரு கூட்டமைப்பா சேர்ந்து நீங்க பேசவே கிடையாதா? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இப்படி ஒரு படம் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி கொதிச்சு போச்சு. ஒரு பெண் பிள்ளைகளை பெத்த அம்மாவா எனக்கு தாங்கிக்கவே முடியல. எப்படி ஒரு படம் இது? அதோட பிக்சரைசேஷன்லாம் நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க? அந்த படம் வந்து எந்த மாதிரி ஒரு படம், பெண் பிள்ளைகளை எவ்வளவு கேலி சித்திரமா நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அசிங்கமா இல்ல? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? சினிமாவை எடுக்கிறோம் அப்படின்னா அது நம்ம சமுதாயத்துக்கு எந்த மாதிரி ஒரு படிப்பினை கொடுக்கும், அறிவை சொல்லிக் கொடுக்கும், அந்த வாழ்வியல் எப்படி ஒத்து போகும். மேலை நாட்டு கலாச்சாரத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்திய திருநாட்டுல இருக்கோம், தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ் பெண்களோட கலாச்சாரம் உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் அறிவே இருக்காது அவங்களுக்கு. இப்படி ஒரு படம் எடுத்திருக்கோமே வெக்கமே இல்லையா அவங்களுக்கு? காசு சம்பாரிச்சா போதும், காசு இருந்தா போதும் அப்படின்னு நீங்க எதை வேணாலும் படமா எடுப்பீங்களா? அறிவில்ல. இந்த மாதிரி படமெல்லாம் வந்துச்சுன்னா தமிழக பெண்களுக்கு பெரிய வெக்கக்கேடு. இந்த தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய மாபெரும் ஒரு கெட்ட ஒரு படமா நான் பாக்குறேன். இதை என்னால தாங்கிக்கவே முடியல. இந்த மாதிரி படம்லாம் வெளியே வரவே கூடாது. வெளிவந்து அனைத்து பிள்ளைகளும் பார்த்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப வேதனை. அவங்க வந்து இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் இப்ப வாழலாம் போல அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்க. உங்க வீட்டு பெண் பிள்ளைகள், உங்க வீட்டு அம்மாமார்கள், அவங்களெல்லாம் நீங்க இப்படிதான் வழி நடத்துவீங்களா? இந்த கலாச்சாரத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களா? Vetrimaaran, உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு யோசிக்காதீங்க.